ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நெத்தன்யாகவும் சரி, இன்னொரு பக்கம் ட்ரம்ப்பும் சரி கொந்தளிச்சிருக்காங்க. அதுலேயும் ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தையுடைய அந்த சமாதான டேபிள்ல இருந்து காசாவுடைய போராளிகள் எந்திரிச்சு போயிட்டாங்க. அவங்க வந்து இஸ்ரேலும் நாங்களும் சொல்றதுக்கு வந்து ஒத்து வரலைன்ட்டாங்க, அதனால நாங்கள் பேச்சுவார்த்தையை முறிக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க எந்திரிச்சு போனனால இனி அவ்வளோதான், என்னுடைய பொறுமையை ரொம்ப சோதிச்சுட்டாங்க, அதனால இனி இஸ்ரேல் நீங்கள் அவங்க கதையை முடிச்சிருங்க, நீங்கள் என்ன பண்ணுமோ அவங்கள பண்ணிக்கோங்க, நாங்கள் எதுவும் கேட்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காரு ட்ரம்ப் வந்து இன்னைக்கு ஒரு அறிவிப்பே கொடுத்துருக்காரு. கொஞ்ச நாளாக பேசாமல் இருந்தவர் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா காசாவை நரகத்தாக்குவேன், காசாவுடைய கதையை முடிச்சிருவேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருமே சப்போர்ட் இருக்க மாட்டாங்க, அவ்வளோதான், இனி இஸ்ரேல் ஆசைப்படுறதா நடக்க போகுது, நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு தான் வரமாட்டேங்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் மறுபடியும் வந்து பயன்படுத்தி இருக்கிறது ஒரு பெரும் சச்சரவை ஏற்படுத்தி இருக்குது. அதாவது தொடர்ந்து இஸ்ரேல் வந்து நாங்கள் வெளியே போக மாட்டோம், நாற்பது சதவீதத்தை நாங்கள் பிடிச்சிப்போம் காசாலன்னு கேட்டுட்டு இருக்காங்க, பத்தாவதுக்கு சிறை கட்டுவோம்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு நிபந்தனைன்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தையில முன் வச்சா யாராவது ஒத்துப்பாங்களா? இவங்க சுதந்திரத்தை கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இனிமேல் நீங்க காலாகாலத்துக்கு எங்களுக்கு அடிமை தான் அப்படிங்கிறாங்க. அப்புறம் எதுக்கு இந்த போரை செஞ்சிருக்கணும்? அப்படி ஒரு நிபந்தனையை வச்சுட்டு அதுக்கு ஒத்து வரலைன்னு வேற என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த ஒரு பக்கம் ட்ரம்ப்பும் இன்னொரு பக்கம் நெத்தன்யாவும் வேற கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. உடனே நெத்தன்யாவும் வந்துட்டு நான் பாத்துக்கிறேன், அவ்வளவுதான், அவங்க தான் எந்திரிச்சு போயிட்டாங்கல்ல, இனி முடிஞ்சு கதை, அதுக்கப்புறம் அவங்களை என்ன பண்ண போறோம் பாரு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பேசியிருக்காங்க. ஆனா இதுவரையும் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தாலும் அதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து இவங்க சொல்லக்கூடிய நிபந்தனைக்கு ஒத்து வந்தா என்ன நடக்கும்னாலும் அப்பவும் கடைசியா அதுதான் நடக்க போகுது. நிபந்தனைக்கு ஒத்து வந்து அதே மாதிரி அழிக்கிறதுக்கு பதில் போராடியே சாவலாம் அப்படிங்கக்கூடிய இடத்துக்கு போராளிகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பேச்சுவார்த்தையை முறிச்சிட்டு எந்திரிச்சிருக்காங்க. இதோட பேச்சுவார்த்தையே வராதான்னு கேட்டா அப்படி கிடையாது. நேற்று நடந்த பேச்சுவார்த்தையில இதெல்லாம் உங்கள்கிட்ட சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு காசால இருந்து போராளிகள் எந்திரிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து இஸ்ரேல் எந்திரிச்சிருக்காங்க, அதை தொடர்ந்து அமெரிக்கா எந்திரிச்சிருக்காங்க. கடைசியா கத்தார் இருந்துட்டு நாங்க மட்டும் எதுக்குடா இங்க வெட்டியா உட்காந்துட்டு இருக்கணும், நாங்களும் எந்திரிச்சு போறோம், ஆளாளுக்கு ஒரு பக்கம் கோச்சிட்டு போறீங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் எந்திரிச்சு போயிருக்காங்க. அதனால நேற்று பேச்சுவார்த்தை தான் வந்து முறியடிச்சிருக்குது. அதன் காரணமா வந்து பாத்தீங்கன்னா இப்ப ட்ரம்ப் வந்து நிறைய தேவையில்லாத பேச்செல்லாம் வந்து பேசியிருக்காரு. அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பிரான்ஸையும் நோக்கி என்ன பண்ணியிருக்காரு, கடுமையான சாட்டு சாட்டியிருக்காரு. ஏன்னு வந்து பார்க்கும்போது நம்ம நேத்தே சொன்னோம், பிரான்ஸ் வந்து சவுதியோடு சேர்ந்து ஒரு மாநாட்டை கூட்ட போறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அறிவிச்சிருக்காங்க பிரான்ஸு, நாங்கள் வந்து நியூயார்க்கில் வந்து இன்னொரு ஒரு வாரத்தில் வந்து மாநாடு கூட்ட போகிறோம், அந்த மாநாட்டில் நாங்கள் வந்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக அறிவிக்கிறோம் அப்படிங்கிறதே வந்து நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, அஃபிஷியலாகவே பிரான்ஸ் சொல்லிட்டாங்க. பிரான்ஸ் மட்டும் இல்லை, பிரான்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இன்னும் ஒரு நாலு நாடுகளை அனுமதிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்து வராமல் இருக்கிறவங்க இந்த பிரிட்டானியா மட்டும்தான். ஏன்னா பிரிட்டானியா வந்து ஒத்து வர மாதிரி பேசியிருந்தாங்க. இப்போ பார்த்தா அப்படியே திரும்பிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வேற திசையில போயிட்டு இருக்காங்க. ஆனாலும் பிரிட்டானியாவில் இருக்கக்கூடிய எம்பிலேயே முக்கியமான ஒரு மூன்று எம்பிக்கள் வந்து அந்த அழுத்தத்தை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க.
வாங்க, இதுதான் சரியான டைமு, நம்ம பாலஸ்தீனத்து கூட இருக்கலாம். முக்கியமாக இவங்களுடைய எதிரி எல்லாமே யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான். அமெரிக்காவோடு இவங்களாம் இருந்துட்டு இருந்தாங்க, இந்த பிரான்ஸு, பிரிட்டானியா, யூரோப் கண்ட்ரிஸ் எல்லாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணான்னா இந்த ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு ஒரே வந்து பார்த்திங்கன்னா வரி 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 வரின்னு போட்டதுக்கு பிறகு, ஓ நீ அப்படி போடுறியா, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், உனக்கு அகைன்ஸ்டாக இருக்கிறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்தால் மட்டும்தான் நீ என்ன பண்ணுவ, இனி எங்களுக்கு பயந்துப்ப, நாங்கள் சொன்னால் நீ கேட்ப அப்படிங்கிற மாதிரி தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க இவங்களாம் பாலஸ்தீன விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நாம் புரிஞ்சிக்க வேண்டியது கண்டிப்பாக இதுதான். இவங்க பாலஸ்தீன விஷயத்தில் உண்மையாலுமே வந்து பாசமாக அன்பா அக்கறையாக இருக்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அங்கே இருக்கக்கூடிய போராளிகளை சேர்த்திக்க மாட்டாங்க, ஆனால் சுதந்திரம் வரணும்னு மட்டும் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அங்கே போராடுறவங்க தானே அந்த சுதந்திரத்தை வந்து கொண்டு வர முடியும், அவங்கள சப்போர்ட் பண்ண முடியல, அந்த சப்போர்ட் இவங்க கொடுக்க மாட்டாங்க. அது மூலமாகவே நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, பிரான்ஸை பொறுத்தளவுக்கு, யூரோப் கண்ட்ரீஸை பொறுத்தளவுக்கு, இன்னும் சொல்லப்போனால் பிரிட்டானியாவை பொறுத்தளவுக்குமே என்னன்னா அமெரிக்காவுக்கு எதிராக நாங்களும் ஒரு குரூப்பாக ஸ்ட்ராங்காக இருக்கோம்னு காமிச்சா மட்டும்தான் இவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும். அமெரிக்கா பேச்சவே கேட்டுட்டு இருக்கோன்ட்டு இருந்தா அதுக்கப்புறம் என்ன பண்ண வேண்டியது, அமெரிக்கா சொல்லக்கூடிய ட்ரம்ப் சொல்லக்கூடிய டேக்ஸ் எல்லாம் பே பண்ணிட்டு அவங்களுக்கு பயந்து போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இவங்க அந்த மாதிரி பயந்து போகக்கூடாதுன்னு சொல்லி தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்படி அவங்க எதில் வந்துலாம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக இருந்துட்டு இருக்காங்க. உக்ரைனுக்கு என்ன பண்ணுறாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாலஸ்தீனத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நடுவில் ட்ரம்ப் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த சமயத்தில் கூட இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, உக்ரைன் பக்கம் தான் நின்று இருந்தாங்க. இப்போ இதுதான் விஷயம், ட்ரம்ப்பை எதுக்கிறதுக்காகவே தான் இவங்க பாலஸ்தீனத்தை சப்போர்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரான்ஸ் அதிபர் சொன்னதுக்கு, அதாவது பாலஸ்தீனத்தை தனி நாடாக அறிவிக்க போகிறோம் ஒரு வாரத்துலன்னு சொன்னதுக்கு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு, தார்மீகமான தவறான வழியை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அதாவது இவங்க எடுத்திருக்க வழி எப்படிப்பட்ட வழின்னா ரொம்ப தப்பான வழியாமா, இப்படிலாம் நீங்கள் எடுத்திருக்கவே கூடாது, ஒரு தார்மீக தவறை பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு பிரான்சஸ் நோக்கி அமெரிக்கா சொல்கிறாங்க. யாருடைய நிலத்தை அபகரித்து யார் இருக்கிறா, இதில் வேற வந்து பார்த்தீங்கன்னா தனி நாடுன்னு மற்ற நாடுகள் சொல்கிறது கூட இவங்களால பொறுத்துக்க முடியல. இந்த மாதிரி அமெரிக்கா சொல்கிறாங்கன்னா அமெரிக்கா எந்த மைண்ட் செட்டில் இருப்பாங்க? இன்னுமே இஸ்ரேல் வந்து என்ன பண்ணிடுவான், அதை பிடிச்சிருவான், அது வரையும் நம்ம என்ன பண்ணலாம், நல்லவங்களாட்டே வேஷம் போட்டு நோபல் பிரைஸ் வாங்கலாங்கிறதுக்காக பேசிகிட்டு இருக்காங்களோ தவிர அங்கே தனி நாடுங்கிற ஐடியா வந்து அமெரிக்காவுக்கு ஒரு துளி கூட இல்லைங்கிறது பிரான்ஸை இவங்க இப்படி திட்டம் போதே வந்து தெரியுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கனடா என்ன பண்ணிட்டாங்கன்னா விடவே இல்லை. ஒரு நல்ல செய்தி என்னன்னா பிரான்ஸை பற்றி நமக்கு தெரியும் இப்போ சொல்லிட்டு இருக்காங்கன்ட்டு, ஆனால் அடுத்தடுத்து நேற்று நடந்தது தான் இன்னும் ஹைலைட்டான விஷயமா இருக்குது. கனடா வந்து என்ன அறிவிச்சிட்டாங்கன்னா நாங்களும் வந்து என்ன பண்ண போகிறோம், தனி நாடாக கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. பிரான்ஸு, பிரான்ஸை தொடர்ந்து கனடா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டானியாவில் இருக்கக்கூடிய ஹெல்த் மினிஸ்டர், ஜஸ்டிஸ் மினிஸ்டர், அதுக்கப்புறம் கல்ச்சுரல் மினிஸ்டர் எல்லாருமே அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கிறனால பிரிட்டானியா இப்போ என்ன பண்ணிருக்கீங்கன்னா யோசிக்கலான் இருக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது பிரான்ஸில் அறிவிக்கிறதுக்கு, அதுக்குள்ளே யோசிச்சு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பிரான்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ டைம் கொடுத்துருக்காங்க.
இதுவரையும் பிரிட்டானியா வந்து நாங்கள் தனி நாடாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலை. ஒரு காலத்தில் சொன்னாங்க, ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே திசையை திரும்பி இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான மினிஸ்டர்ஸ் இவங்கெல்லாம் ஹெல்த் மினிஸ்டர், ஜஸ்டிஸ் மினிஸ்டர்லாம் எவ்வளோ முக்கியமானவங்க, அந்த மாதிரி முக்கியமான மினிஸ்டர்ஸே எம்பிஸே வந்து என்ன பண்ணுறாங்க, அதை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால பிரிட்டானியா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இப்போதைக்கு கொடுக்காட்டினாலும் நாங்களும் பாலஸ்தீன் பக்கம் தான் நிற்கிறோம், அவங்களுக்கு வந்து போர் நிறுத்தப்படணும், உணவு கொடுக்கப்படணும், மருந்துகள் கொடுக்கப்படணும் அப்படிங்கிறத நாங்களும் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். நாங்களும் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணவே கிடையாது, இஸ்ரேலுக்கு ஆயுதத்தை கொடுக்க மாட்டோம், இஸ்ரேலுக்கு எதிரானவங்க தான் நாங்களும் அப்படிங்கிறதை பிரிட்டானியா சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த அந்த மாநாட்டில் வந்து நாங்கள் கலந்துப்போம், நாங்கள் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாளராக தான் அங்கே இருப்போம், ஏதாவது ஓட் போடணுன்னா கூட நாங்கள் பாலஸ்தீனத்துக்கு தான் ஓட் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிரிட்டானியா பேசி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம வந்து சொன்ன மற்ற நாடுகள்லாம் கூட இப்போ சமீப காலமாக தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் சைனா எப்படிப்பட்டவங்க, ஆரம்பத்துலேருந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க ஆட்டத்துக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இதுதான் சரியான டைமு, இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையும், அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மத்திய கிழக்கு உங்களுக்கு அமைதியாக இருக்கணுமா, அதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம், அதுக்கு தான் இத்தனையும் பண்ணுறோம்னு சொல்லிட்டு தானே அமெரிக்கா வந்து பொய் சொல்லிட்டு இருக்கீங்க. அது வந்து உங்களுக்கு நிஜமாகணும்னா நிச்சயமாக இதை நீங்கள் வந்து அனுமதிக்கிறதா உங்களுக்கு ஒரே சான்ஸு, வேறு வழி இல்லை. நீங்கள் பாலஸ்தீனத்தை வந்து ஃப்ரீடம் கொடுத்து தான் ஆகணும், டூ ஸ்டேட் பாலிசி கொண்டு வந்து தான் ஆகணும் அப்படிங்கிறதை சைனாவும் என்ட்ரி கொடுத்து நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களும் சொல்லியிருக்காங்க. மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நேற்று பாலஸ்தீனத்துக்கான அறிவிப்புகளாகவே சாயங்காலத்துலேருந்து வந்திருக்குது. இதே நேரத்தில் வந்து இவங்க என்னதான் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் வந்து சூழ்ச்சியான எண்ணங்கள் இருந்தாலும் கூட இவங்க கொண்டு வராங்கல்ல இப்படி ஒரு விஷயம் தனி நாடு கொடுக்க போகிறோன்ட்டு, கண்டிப்பாக அது பாலஸ்தீனத்துக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதை எல்லா ஆய்வாளர்களுமே சொல்கிறாங்க. அதனால தான் பாலஸ்தீனத்துடைய போராளிகளை இவங்க ஏற்றுக்கொள்ளாட்டினாலும் கூட பாலஸ்தீனத்துக்கு அது நல்லது அப்படிங்கிற பார்வையில் பிரான்ஸும் அதுக்கப்புறம் அவங்கள தொடர்ந்து வரக்கூடிய ஐரோப் கண்ட்ரீஸ்லாம் என்ன ஆகிறாங்கன்னா நல்ல பேர் வாங்குறாங்க. இன்னும் ஒரு வாரம் தான் கண்டிப்பாக வந்து பாலஸ்தீனத்துக்கான தனி நாட்டுடைய அறிவிப்பை இவங்க எல்லாருமே கொடுக்க போகிறாங்க. முக்கியமான சில நாடுகள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இறைவனே போதுமானவன். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.